கொடுத்துரும். நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு சரி நீங்கள் ஃபோன் பண்ணும்போது வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பேசுறது அப்படின்னு யோசிச்சு நான் ஒரு தடுமாறினா என்ன ஆகும்? எல்லாமே நமக்கு ஸ்பாயில் ஆகும். என்ன சார் நான் உங்களை நம்பி வந்தேன், எல்லாமே நமக்கு வேஸ்ட்டாக போச்சு பாருங்க, என் டைம் வேஸ்ட்டு எல்லாம். அப்போது அந்த பயத்தை கொடுக்கக்கூடியது, தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடியது மூன்றாவது இடம். அப்புறம் சகோதரர்களால் பிரச்சனை சொல்லி தான் நம்ம கேட்கணும், அவ்வளோதான், கண்ணுக்கு தெரியாது.
அது ஒரு வைரஸ், கண்ணுக்கு தெரியாது.
இந்த மாதிரி தெரியாத வியாதியெல்லாம் வர வச்சுருவார். தேவையற்ற கடனை ஏற்படுத்துவார். நமக்கு சம்மந்தமே இருக்காது, ஒரு கடனில் போய் மாட்டிப்போம், நம்ம கையெழுத்து போடுவோம், போய் மாட்டிப்போம்.
ஓ, தேவையில்லாத இன்னொருத்தவங்களுக்கு ஜாமீன் நின்னு மாட்டுறது.
அப்புறம் போலீஸ் கோர்ட் கேஸ் வம்பு வழக்குன்னு போய் மாட்டிப்போம். இது இந்த தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இந்த ஆறாவது இடம். ஏழாவது இடம் சொல்லவே வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகத்திலேயே இப்போ ஒருத்தர் எடுத்துட்டு வர்றார், ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து பையனுக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்குமா, அரசியலில் போக முடியுமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம சூரியனை வச்சு பார்க்கணும். அப்புறம் அண்ணன் தம்பி சண்டை பிரச்சனை இல்லை கிரவுண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம செவ்வாயை வச்சு பார்க்கறது உண்டு. இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கு ஒரு ஒரு கிரகமும் அதிபதி. ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு பொதுவான விஷயங்கள், ஒரு ஒரு கிரகமும் ஒன்று ஒன்றுத்துக்கு. இப்போ படிப்பு மேற்கொண்டு படிக்கலாமான்னா புதனை பார்க்கலாம். இல்லை, அது பண்ண முடியாது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா எடுத்த உடனே எல்லாரும் எல்லாராலையும் அட்டாக் பண்ண முடியாது. நீங்கள் கேட்குற ஸ்பெசிஃபிக் கேள்வி வந்து மாந்திரிகத்தினால மாந்தியினாலே மாந்திரிகத்தை பண்ண முடியுமா அப்படின்றது தான் கேள்வியை தவிர எல்லாரும் எல்லாரையும் போய் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க.
இப்போ மாந்தி வந்து எந்த இடத்துல இருந்தா பிரச்சனை,
நான் சொன்னது தான், 11வது இடம் இல்லாமல் வேற எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான்.
என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்?
அதாவது இப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 9 12 கட்டம் இருக்கு இல்லையா? இந்த 12 கட்டத்தில் இப்போ முதல் கட்டம் லக்னம் எடுத்துப்போம். இந்த லக்னம் தான் தலை, கழுத்து, கண்ணு, காது, மூக்கு எல்லாமே. இப்போ இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த நேரம் சரியில்லாத போது ஏதாவது டிசீஸ் தொந்தரவு ஏற்படலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பிரெயின் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, இதெல்லாம் வந்து நம்ம ஏடாகூடமாக பேசுறது, அடுத்தவங்ககிட்ட சாதாரணமாக பேசி சண்டை வாங்குறது, சம்மந்தமே இருக்காது, ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது. இப்போ ரெண்டாவது இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா குடும்பஸ்தான். இப்போ ஃபேமிலியில் வந்து சம்மந்தம் இல்லாத ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் வீட்டுக்கு போனாலே நிம்மதி இல்லைப்பா எனக்கு, நான் வெளியில் இருந்தால் சந்தோஷமாக இருக்கிறேன், ராத்திரி 12 மணிக்கு நான் போகிறேன், எல்லாம் தூங்குனதுக்கப்புறம் போகிறேன், எல்லாம் முழிக்கிறதுக்கு முன்னாடி நான் வெளியில் வந்துடுறேன்னு சொல்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். குடும்பம். அப்போ தனம் ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா குடும்பம், தனம், வாக்கு, நேத்திரம், கண்ணு, இந்த மாதிரி இந்த மாந்தி சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் ஏழரை சனி நடக்குது. அதாவது எப்போவுமே பிரச்சனை தரமாட்டார். நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறது தான், உடம்புல வந்து பல வியாதிகள் எல்லாமே உடம்பு உள்ளே இருக்குது. ஈவன் கேன்சர்லேருந்து சுகர்லேருந்து எல்லாம் உடம்பு உள்ளே இருக்குது. நமக்கு வந்து இம்யூனிட்டி பவர் நல்லா இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து அப்படியே அடங்கியிருக்கு, வெளியில் தெரியாது. நமக்கு இது கம்மியாகும்போது அது மேலே எழுதுக்குது. சிம்பிளான விஷயந்தான், சரியா? வெளியிலேருந்து எதுவுமே ஒன்று உள்ளே வராது. அப்படி இருக்கும்போது ஜாதகத்தில் வந்து எல்லாமே இருக்கும், அங்கங்கே இருக்கும். நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், அதாவது ஏழரை சனி, அஷ்டம சனி, குரு நல்லா இல்லை, தசை நல்லா இல்லை, இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணும், இது மேலே எழுந்துக்கும். அதை தான் சொன்னேன், இந்த மந்திரவாதி என்ன பண்ணுவார்னா, உனக்கு டைம் சரியில்லையா, நான் எடுத்துட்டு வா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ ரெண்டாவது இடத்துல இருக்கும்போது மாந்தி என்ன பண்ணுவார், இந்த மாதிரி தொந்தரவுலாம் கொடுப்பார். மூன்றாவது இடம் சொல்கிற தைரியஸ்தானம், நம்ம தைரியமே போனோம், ஏன் நல்ல முடிவு எடுத்தான் ஏன் இப்படி பின்வாங்குறான்னே தெரியலையே நமக்கு சொல்லுவாங்க, குழப்பமாயிடுவாங்க, ஒரு பயத்தை கொடுத்துரும்.
ஆமா, ஒரு மாதிரி குழப்பமாயிடுவாங்க.
நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போது உதாரணத்துக்கு சரி நீங்கள் ஃபோன் பண்ணும்போது வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பேசுறது அப்படின்னு யோசிச்சு நான் ஒரு தடுமாறினா என்ன ஆகும், எல்லாமே நமக்கு ஸ்பாயில் ஆகும். என்ன சார் நான் உங்களை நம்பி வந்தேன், எல்லாமே நமக்கு வேஸ்ட்டாக போச்சு பாருங்கள், என் டைம் வேஸ்ட்டு எல்லாம். அப்போது அந்த பயத்தை கொடுக்கக்கூடியது, தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடியது மூன்றாவது இடம். அப்புறம் சகோதரர்களால் பிரச்சனை, அண்ணந்தம்பிகளால் பிரச்சனை. அதுக்கப்புறம் நான்காவது இடம்னு சொல்கிற அந்த சுகஸ்தானத்தில் இருந்தால் நம்ம டோட்டலாக நம்ம சுகத்தை ஸ்பாயில் பண்ணுவார். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது தான், பர்மனெண்ட்டாக கிடையாது. எப்போ நமக்கு நேரம் நல்லா இல்லையோ அப்போ இவர் எழுந்துப்பார்,
நல்லா இருக்கும் போது அவர் கம்முன்னு ஆயிடுவார்.
பேசாமல் இருந்துருவார். உனக்கு நிறைய பவர் இருக்குப்பா, நீ பாட்டு நிறைய பேரை வச்சிருக்கிற, வெயிட் பண்ண நான் பார்த்துக்கிறேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லி பேசாமல் இருப்பார். ஜாதகத்திலே டோட்டலாகவே நல்லா இருந்தது, நமக்கு குரு பலம் இருக்குது, அந்த மாதிரியே குரு பார்க்குறாரு, இல்லை குரு தசை நடக்கிறது, நல்ல கிரகம் தசை நடக்குதுன்னா அவர் பாட்டு சைலண்ட்டாக வேலையை பார்த்துட்டு அவர் சைலண்ட்டாக இருப்பார். இப்போ பஞ்சமஸ்தானம் அஞ்சாவது இடம் பார்த்தீங்கன்னாக்கா புத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த புத்திர பிள்ளைகளால் மனக்கவலை, குழந்தை பாக்கியம் இருக்காது, இல்லைன்னா குழந்தை பிறந்தாலும் அவங்களுக்கு வந்து அது ஏதாவது ஆர்பனேஜாக இருப்பாங்க, இல்லை சொல்கிறதே கேட்காதுங்க பசங்க, என் பசங்களால எனக்கு மனசே நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ ஆறாவது இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா ரோகஸ்தானம், வியாதி, சம்மந்தம் இல்லாத வியாதியை வர வச்சுருவார். அதான் நமக்கு கண்ணுக்கு தெரியாத வியாதியெல்லாம் வர வைப்பார். இப்போ கொரோனான்னு சொல்கிறாங்க, யாருக்காவது கண்ணுக்கு தெரிஞ்சுதா சொல்லி தான் நம்ம கேட்கணும், அவ்வளோதான், கண்ணுக்கு தெரியாது.
அது ஒரு வைரஸ், கண்ணுக்கு தெரியாது.
இந்த மாதிரி தெரியாத வியாதியெல்லாம் வர வச்சுருவார். தேவையற்ற கடனை ஏற்படுத்துவார். நமக்கு சம்மந்தமே இருக்காது, ஒரு கடனில் போய் மாட்டிப்போம், நம்ம கையெழுத்து போடுவோம், போய் மாட்டிப்போம்,
ஓ, தேவையில்லாத இன்னொருத்தவங்களுக்கு ஜாமீன் நின்னு மாட்டுறது.
அப்புறம் போலீஸ் கோர்ட் கேஸ் வம்பு வழக்குன்னு போய் மாட்டிப்போம். இது இந்த தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இந்த ஆறாவது இடம். ஏழாவது இடம் சொல்லவே வேணாம். ஜென்ரலாகவே எல்லா வீட்டுக்காரரும் வீட்டில் வாங்குறது தான், இன்னும் ஜாஸ்தி பண்ணுவார், அதிகமாக்கிடுவார். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். டைவர்ஸ் வரைக்கும் போகிறது கொள்வது இதெல்லாம் வந்து ஏழாவது இடத்துல ஏற்படக்கூடிய. அஷ்டமஸ்தானத்தில் இருந்தால் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு. எட்டில் மாந்தி இருந்து இந்த மாதிரி சனி நாள் பார்க்கப்பட்டு செவ்வாய் நாள் பார்க்கப்பட்டு இந்த தசை நல்லா இல்லாமல் கோச்சாரம் நல்லா இல்லாமல் இருந்தால் திடீர்னு ஒரு செகண்டில் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க இல்லையா?
இதெல்லாம் வந்து மாந்தினால் ஏற்படுறது. விபத்து, ட்ரெயின் ஆக்சிடென்ட்டு, பஸ் ஆக்சிடென்ட்டு, ஃபயர்னால ஆக்சிடென்ட்டு, இது எல்லாமே அஷ்டமஸ்தானத்திலிருந்து மாந்தி ஒர்க் பண்ணார்னா நம்ம அடுத்தது இருப்போமான்னு தெரியாது, அந்த சூழ்நிலைக்கு எடுத்துகிட்டு வந்துடுவார்.
ரோட்ல
9வது இடம்னு பாக்கியஸ்தானம், அந்த இடமும் குழந்தை ஸ்தானமும் எடுத்துக்கலாம். நமக்கு ஏற்படக்கூடிய பாக்கியத்தை எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுருவார், கெடுத்து விட்டுருவார்.
தடையா இருக்கிறது.
நமக்கு இது எந்த தாங்க அப்படின்னு சொன்னால் என்கிட்ட வரணும், இங்கேயே இருந்து இது எந்த தான்னா நமக்கு என்ன பிரயோஜனம்? கை கெட்டினது வாய் கெட்டலன்னா. ஸோ 10வது இடம்ன்றது தொழில், ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த ஜீவனஸ்தானத்தில் மாந்தி இருந்தால் நம்ம வேலை எல்லாம் ஸ்பாயில். எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருந்தாலும் என்ன மாதிரி ஆள் இருந்தாலும் அப்படியே இறக்கிடுவார் கீழே. இப்போ உதாரணத்துக்கு இந்த அம்பானி ஃபேமிலியில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருந்தார், இன்றைக்கி வந்து பாவம் எங்கேயோ இருக்கிறாங்க. ஸோ எல்லாம் வந்து கிரக நிலை. நான் அவங்க நல்லா இருக்கும்போது நினச்சிருப்பாங்களா நான் இப்படி வருவேன்னு? சான்ஸே இல்லை. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த கிரகங்கள் நம்மளை வந்து அது இல்லைன்னா நம்ம கிடையாது, நம்மளாம் வந்து ஒரு பொம்மை தான். அவங்க வந்து இந்த பொம்மலாட்டம் மாதிரி நம்மளை ஆட்டி இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி சூழ்நிலையில் மாட்டிப்போம். நான் முதலே சொன்ன மாதிரி 11வது இடம் அற்புதமான ஒரு இடம் மாந்திக்கு. எவ்வளோ கிரகங்கள் பிரச்சனைகள் கொடுத்தாலும் இந்த மாந்தி 11ல் இருந்து அவர் வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சுன்னா மற்ற கிரகத்தை எல்லாத்தையும் ஒழிச்சுக்கிட்டு விடுவார். ஓரம் கட்டி நான் பண்ணுறேன் பாரு இவனுக்கு அப்படின்னு ஒரு டாப் லெவலில் எடுத்துகிட்டு வந்துடுவார். ஸோ முதலே சொன்ன மாதிரி தான், கெட்டவன் கெட்டால் கிட்டிடம் ராஜயோகம். அப்போது கெட்டதுலேயே ரொம்ப கெட்டவர் இவர். அவர் கெட்டு போனார்னா சொல்லவே வேணாம், நம்ம ரொம்ப எங்கேயும்.
பயங்கரம் மைனஸ் மைனஸ் பிளஸ்,
ஆமாம், 12வது இடம்னு சொல்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூக்கத்தை கெடுத்து விட்டுருவார், உறக்கமின்மை. இப்போது தூங்கலை ஒரு மனுஷன் 2 நாள் தூங்கலைன்னா என்ன ஆகும்? ஹெல்த் ஸ்பாயில் ஆகும், மனசு சஞ்சலமாகும், நம்ம மைண்டு வந்து எங்கேயுமே ஓடாது.
தேவையில்லாத ஹெல்த் பிரச்சனை வரும்.
அதே மாதிரி படுத்து தூங்கும்பொழுது தேவையற்ற எண்ணங்கள், சிந்தனைகள், இது இப்படி ஆச்சுன்னா எப்படி ஆகும், அப்படி ஆச்சுன்னா எப்படி ஆகும், இது ஆகுமா அது ஆகுமான்னு போட்டு நம்மளை ஒரு மாதிரி ஆக்கிடுவார். ஸோ இது எல்லாம் மாந்தி. நான் சொல்கிறது ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப சுருக்கமாக சொல்கிறது.
ம் ம் ம்
இந்த மாந்தி எங்கெல்லாம் இருந்தால் என்னன்னு இன்னும் நிறைய இருக்குது, நிறைய என்னெல்லாம் நல்லது பண்ணுவார், எந்த மாதிரிலாம் பிரச்சனை கொடுப்பாருன்றது நிறைய இருக்குது. இப்போது 11வது இடத்தை தவிர மாந்தி எங்கே இருந்தாலும் தொந்தரவு தான்.
ஓ, 11வது இடத்துல ஒருத்தவங்களுக்கு இருந்துச்சுன்னா அது நல்ல யோகம் இல்லையா சார்?
யோகம் யோகம். அதுவும் இல்லாமல் இன்னும் அவரை வந்து சுப கிரகங்கள் பார்க்கறது, சுப கிரகம் கூட சேர்றது, இப்படிலாம் இருந்தால் இன்னும் அவங்களுக்கு ராஜயோகம் தான்.
இப்போ சில பேருக்கு பாத்தீங்கன்னா மாந்தி தப்பான இடத்துல உட்காந்துருச்சு, வேற வழி இல்ல விதி. அவங்களுக்கு ஏதாவது மாற்று இது ஏதாவது இருக்கா சார்?
மாற்றம் இருக்குது. அதாவது அந்த மாதிரி மாந்தி நீங்கள் சொல்கிற மாதிரி 1லையோ 2லையோ 12க்குள்ளே, அதாவது 11ஐ தவிர எங்கே இருந்தாலும் பிரச்சனைன்னு சொல்லிட்டேன். அந்த எங்கே இருந்தாலும் பிரச்சனைன்னு சொல்கிறது காமன், அது காமன். அதில் பிரச்சனையில் வந்து எக்ஸம்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இருக்குது. அப்போது அந்த ஜாதகத்திலே பலமான கிரகம் கூட மாந்தி சேர்ந்தால் இந்த மாந்தி பெருசாக வேலை செய்யாது, 50% தான் ஒர்க் பண்ணுவார்.
ம்
அந்த மாந்தியை குரு பார்த்தாருன்னா இன்னும் ஒரு 25% அவர் அடங்கிடுவார். ஒரு பலமானவங்கிட்ட இன்னொரு பலசாலி எதிர்க்க பார்த்துக்கிட்டே இருந்தால் அவர் என்ன பண்ணுவார், கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க, சரி போக்கட்டும் இவர் நவரட்டும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுவார், இவரோட தன்மையை வந்து கம்மி பண்ணிப்பார். இன்னும் அவரோட வீரியம் குறையணும்னா நல்ல கிரகத்துக்கு காலில் உட்காரணும்னு சொல்கிறோம். அதாவது கிரக பாதசாரம் சொல்லுவோம். அந்த காலில் இருந்தாலும் அவரோட வீரியம் வந்து கம்மியாகும். இதை தவிர சரி சார் நீங்கள் வந்து இதெல்லாம் ரைட்டு, இதெல்லாம் நமக்கு தெரியாது, மாந்தி இருக்கார் அவ்வளோதான், எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, நான் எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு கேள்வி நீங்கள் டெஃபினட்டாக அடுத்து கேட்பீங்க.
ஆமா, பரிகாரம்
இவங்களுக்கு எந்த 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 கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவாலங்காடு அப்படின்ற ஒரு இடத்துல அரக்கோணத்துக்கு திருவாலங்காடு, இங்கே வந்து மாந்தீஸ்வரர், இந்த மாந்திக்காக ஸ்பெஷலாக பூஜைலாம் பண்ணுறாங்க.
திருவலங்காடு.
இந்த மாந்தி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நமக்கு சங்கல்பம்லாம் பண்ணி இது வந்து சனிக்கிழமை பண்ணுவாங்க.
ம்.
சனிக்கிழமை மத்தியான நேரத்தில் பண்ணுறாங்க. இதை தவிர திருநறையூர் அப்படின்ற ஒரு ஊரில் மாந்தி குளிகன் இந்த ரெண்டு பேரும் சனியினுடைய ரெண்டு மகன்கள், ரெண்டு மனைவி கூட சனி பகவான் மங்கள சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜோரான ஒரு அற்புதமான இடம்.
ஓ.
ராமநாத சுவாமி அப்படின்னு பேர். நாச்சியார் கோயிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் திருநறையூர் அப்படின்ற ஒரு ஊரில் அங்கேயும் வந்து மாந்தி பரிகாரம் பண்ணுறாங்க. அங்கே எப்படின்னா தினமும் குளிகை நேரத்தில் பண்ணுவாங்க.
ம்.
தினமும் சனிக்கிழமை போகிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா காலையில் 6, 7:30 சனிக்கிழமை கூட்டம் நிறைய இருக்கும். ரெண்டாவது அவங்களாலையும் பண்ண முடியாது. மற்ற நாள்லாம் நீங்கள் தாராளமாக போய் பண்ணிக்கலாம். அது பண்ணிவிட்டு வந்து நீங்கள் நெக்ஸ்ட் கொஷின், இது பண்ணிட்டு வந்தால் சரியாகுமா, சரி ஆயிருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க.
ஓ,
நிறைய ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதை நான் சார் நான் அநேகமாக இவ்வளோ நாள் எனக்கு தெரியல, நம்ம போயிட்டு வந்ததுனால எனக்கு ஏதோ நான் ஃபீல் பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் ஏதோ பிரச்சனை கம்மியாக இருக்கா மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஒரு வைப்ரேஷன். இது வந்துட்டு சென்னையில எங்கேயாவது இருக்கா சார்?
சென்னையிலே எனக்கு தெரிஞ்சு மாந்தின்னு தனியாக எந்த கோவிலும் இல்லை.
ஸோ ஏன்னா இப்போ மாந்தியை பற்றின அவேர்னஸ் மக்கள் மத்தியில் பயங்கரமாக வரும்னு நினைக்கிறேன். அவங்கவுங்க நிறைய சந்தேகங்கள் வரலாம். ஸோ அந்த சந்தேகங்கள்லாம் உங்ககிட்ட வந்து கேட்டுக்கிட்டு அது தெளிவாக இருக்கும். ஸோ மாந்தி பற்றி இவ்வளோ தானே சார்?
இன்னும் நிறைய நீங்கள் கேட்குறது தான் நான் தாராளமாக சொல்கிறேன்.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாந்தி வந்து யோகத்தை தர மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
அதுதான் மறுபடியும் சொல்கிறது, 11வது இடத்தில் இருந்தால் அதுதான் அந்த நல்ல கிரகம் கூட சேர்ந்தால்.
அந்த 11வது இடத்தை தாண்டி. ம்.
சிம்பிளாக ஒரு விஷயம் சொன்னோன்னா, அந்த கிரகம் ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். அது தொந்தரவே கொடுக்கலன்னா அது யோகம் தானே
ஆமா,
இல்லையா? யோகம் தனியாக தர வேண்டாம், அது நமக்கு பிரச்சனையே கொடுக்கலன்னா நீ பேசாமல் இருந்தாலே போகிறோம்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா?
பிரச்சனை கொடுக்காம இருந்தாலே போதும்.
அது தொந்தரவு கொடுக்காம இருந்தாலும் நமக்கு யோகம் தான். அப்போ தொந்தரவு கொடுக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன சொன்னேன், நல்ல கிரகத்துக்கு கூட சேரணும், நல்ல கிரகத்துக்கு கூட காலில் உட்காரணும்.
இல்ல 11 இடத்துல போய் கம்முன்னு உட்காந்துடணும்.
இல்லை 11 நமக்கு யோகமான இடம், யோகமான இடம்.
யோகம் அதான் சொல்றேன்.
அதை தவிர நம்ம அவர் தொந்தரவு பண்ணாமல் பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் அவர் இருந்தாருன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டாவது நம்ம அதுக்குண்டான அவருக்கு உண்டான கோவில் சொன்னோம் இல்லையா, இந்த கோவில் சொன்னோம் இல்லையா, அதை மறுபடியும் சொல்கிறேன், இது எப்பவுமே எதுவுமே பரிகாரம் கிடையாது.
ஆமா, அந்த 2 கோவில்.
நம்ம சரண்டர்,
ம். சூப்பர்.
எது ஒன்றுமே பரிகாரம் கிடையாது.
பரிகாரன்ற பேர் வந்து மருவி இருக்குது, அவ்வளோதான். நான் உனக்கு வந்து கமிஷன் தரேன், லஞ்சம் தரேன்ற மாதிரி பரிகாரம்னா அந்த மாதிரி தான் அர்த்தம். நான் உனக்கு லஞ்சத்தை கொடுத்துட்றேன், நீ எனக்கு பேசாமல் இருன்னு பரிகாரம் கிடையாது. நம்ம அங்கே போய் என்ன பண்ணுறோம், லஞ்சம் கொடுக்கல, நம்ம போய் சரண்டர் ஆகிறோம். ஐயா அது பாருப்பா, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஜாதகத்தில் உன்னால தான் சொல்கிறாங்க, சரியா, நீ ஏதாவது எனக்கு பார்த்து செய், நீ பேசாமல் இருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம போய் சரண்டர், நம்ம ப்ரே பண்ணிக்கிறோம், பரிகாரம் பண்ணல, ப்ரே பண்ணுறோம், சரியா? அதனால் பரிகாரம்ன்ற வார்த்தையை வந்து முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ணுறது நல்லது.
தவிர்த்துக்கிறது நல்லது.
நம்ம சரண்டர் ஆகிறோம், கடவுள்கிட்ட நம்ம சரண்டர் தான் ஆகணும். ஒரு பலசாலி கிட்ட போயிட்டு நான் உனக்கு லஞ்சம், ஒரு படத்தில் கூட தமாஷா ஒரு சீன் வரும், கண்டக்டர் இவர் வருவார், செக்கிங் இன்ஸ்பெக்டர் வருவார் பஸ்ஸில், டிடி கிட்ட இது சாரி
கண்டக்டரா?
கண்டக்டர்கிட்ட வடிவேலு கிட்ட வந்து இவர் சொல்லுவார், பார்த்திபன் வந்து இந்த காசை கொடு, அவர் பேசாமல் இருந்துருவாருன்னு. அப்போ என்ன ஆகுது, அந்த லஞ்சம்னு கொடுக்கும்பொழுது நமக்கு அவங்களுக்கே ஒரு சில நேரம் கோபம் வரும், எனக்கே நீ லஞ்சம் தரியா,
ஆமா சார். நான் அவ்வளோ கேவலமான ஆளா, எனக்கு லஞ்சம் தரியா?
லஞ்சம் தரியான்னு. ஸோ அப்போ அது கிடையாது. நம்ம அதே அவர்கிட்ட ஐயா நான் டிக்கெட் எடுக்கல, கோச்சிக்காதீங்க, மறந்துட்டேன், தூங்கிட்டேன்னு சொன்னாக்கா சரிப்பா நீ எடுத்துக்கோ, டிக்கெட் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு பேச போயிடுவார். சிம்பிளான விஷயந்தான். ஸோ மனுஷனுக்குள்ளேயே நம்ம இவ்வளோ பாகுபாடும் ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்போது தெய்வத்துக்கிட்ட நம்ம போகும்போது நான் இதை செய்கிறேன், நீ எனக்கு செய்றியா அப்படின்னு கேட்குறதுல வந்து நியாயமே கிடையாது. சரண்டர், ஐயா நான் வந்துட்டேன், விழுந்துட்டேன் உன் காலில், ஏதா பண்ண எனக்கு அப்படின்னு சொல்கிறது, அதை அந்த மாதிரி நினச்சி நம்ம ப்ரே பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும்.
ஸோ மக்களே ரொம்ப அருமையா சொன்னாரு. எனக்கு சார் கிட்ட இன்னைக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு இந்த பரிகாரம் பண்ணுங்க அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய மக்களுக்குள்ள ஒரு விஷயத்த பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரணாகதின்ற வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வந்து பாருங்க, ஜோதிடம் என்பது, ஜோதிடர் என்பது உங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் தான். உங்களுக்கு கண்டிப்பா அவங்க ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா கடவுள் காலடியில போய் சரண்டர் ஆயிடுங்க அப்படின்றாங்க. அது ரொம்பவே அருமையா இருந்தது சார். மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி.